தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐந்து பெரிய பலன்கள் என்ன நடக்க போகிறது, ஐந்து முக்கியமான விஷயங்கள் என்ன நடக்க போகிறது. மிக முக்கியமான விஷயமே என்னன்னா, ஏழாம் இடத்து குரு பகவான். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். இந்த ஏழாம் இடத்து குரு பகவான் என்ன தருகிறார்? அதாவது சில பேர் ஒரு சேனல்ல சொன்னாங்க, அர்த்தாஷ்டம சனியா கண்டக சனியா, எப்படி வேணா சொல்லலாம். ரெண்டு ரெண்டு பொருள் நாலில் இருந்தால் அது ரெண்டு பொருள் ரெண்டு பேருமே வரும். நான்காம் இடத்தை வந்து அர்த்தாஷ்டமம், நான்காம் இடத்து சனி. இந்த நான்காம் இடத்து சனி வந்து இவர்களுக்கு ஒரு தொடர்ந்து என்ன பண்றாருன்னா ஒரு சுகமின்மையை கொடுப்பார். நானுங்கிறது சுகஸ்தானம், சுகஸ்தானத்திலே சனி இருந்தால் என்ன ஆகும்னாக, இந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதைப் போலவே சனி பகவான் நான்காம் இடத்தில் இருப்பதைப் போலவே அடுத்த பெரிய விஷயமே என்ன அப்படின்னு பார்க்குறோம்.
அடுத்த
இந்த குரு எட்டில் இருந்தாலுமே உங்களுக்கு என்ன, ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். மறைந்திருந்தும் நன்மை செய்பவன் இந்த குரு தான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐந்து பெரிய பலன்கள் என்ன நடக்க போகிறது, ஐந்து முக்கியமான விஷயங்கள் என்ன நடக்க போகிறது. மிக முக்கியமான விஷயமே என்னன்னா, ஏழாம் இடத்து குரு பகவான். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். இந்த ஏழாம் இடத்து குரு பகவான் என்ன தருகிறார்னா, ஃபர்ஸ்ட் விஷயமா திருமணம் பண்ணி வைப்பார். சார் என்ன ராம்ஜி சார், திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நியூ இயர் பலனுக்கு போயிட்டீங்களா? நான் நியூ இயர் பலனுக்கு போகலைங்க. தொடர்ந்து நம்ம ஒரு ஒரு விஷயம் எடுத்தால் பன்னெண்டு ராசிங்கிறது நமக்கு ஒரு ரெண்டு நாளில் மூணு நாளில் முடிஞ்சிருது. இந்த நாலு நாலு ஸ்லாட்டாக போடுறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் எல்லாருக்கும் ஒரு ஃபெட்டப் ஆகுது. எதை பற்றி இவர் பேசுகிறாரு, இவர் எந்த கான்செப்டை பற்றி பேசிகிட்டு இருக்காருன்னு எல்லாருக்கும் ஒரு தோணுது. மந்த்லி பலன்கள் பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். அடுத்ததாக நம்ம என்ன பேசிகிட்டு இருந்தோம், இந்த கிரக சேர்க்கைகள் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம பேசுகிறது என்னென்னா, இத்தனை பிஸியில் இந்த பதினஞ்சு நாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கோலை நம்ம மறந்துட போகிறோம். அதுக்காக தான் இந்த ரிவ்யூ பதிவு. மேபி இது வீக்லி ரிவ்யூ மாதிரி நினச்சிக்கோங்க. ஸோ அப்போது எட்டாம் ஏழாம் இடத்து குரு பகவான் ஃபாரின் கொண்டு போகிறார். ஏழாம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளை தருகிறார். ஏழாம் இடத்து குரு பகவான் கல்யாணம் பண்ணி வைக்கிறார். புதிய பார்ட்னர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். புதிய பார்ட்னர்ஸ். ஏழாம் இடத்து குரு பகவான் காதலை கொண்டு வருகிறார். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் நடக்கும் முதல் விஷயமே காதல், கல்யாணம், இதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அதுக்கு அடுத்து நான்காம் இடத்து சனி, இதை வந்து சில பேர் ஒரு சேனலில் சொன்னாங்க, அர்த்தாஷ்டம சனியா கண்டக சனியா, எப்படி வேணால் சொல்லலாம். ரெண்டு ரெண்டு பொருள் நாலில் இருந்தால் அது ரெண்டு பொருள் ரெண்டு பேருமே வரும். நான்காம் இடத்தை வந்து அர்த்தாஷ்டமம், நான்காம் இடத்து சனி. இந்த நான்காம் இடத்து சனி வந்து இவர்களுக்கு ஒரு தொடர்ந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு சுகமின்மையை கொடுப்பார். நானுங்கிறது சுகஸ்தானம். சுகஸ்தானத்திலே சனி இருந்தால் என்ன ஆகும்னா சுகமே இல்லாத மாதிரி ஆக்கி விட்டுருவார். சுகமே இல்லாத மாதிரி. என்ன சுகமே இல்லை? ஓடி ஓடி வேலை பார்ப்பீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம் ஓடி ஓடி வேலை பார்ப்பீங்க. ஆனால் இறுதியில் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிரும். இந்த வருஷம் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுற வருஷம். நண்பர்களே, நான் ஒரு பதிவு படித்தேன், what is good time, what is bad time. சொல்லுங்கள், what is good time, what is bad time. Good time அப்படிங்கிறது அறுவடை பண்ணுற நேரம். இப்போது போன வருடம்லாம் நான் இவ்வளோ உழைச்சிருக்கேன், அதனுடைய அறுவடை எந்த வருஷம் எடுக்கிறேன்னா அதுக்கு பேர் good time. What is bad time? இப்போ எனக்கு அறுவடையே இல்லை, எனக்கு பிஸ்னஸே ஓடலை அப்படின்னா இப்போ தான் நான் விதைக்க போகிறேன். நான் விதைத்து கொண்டிருக்கும் நேரத்தை பேட் டைம் என்று சொல்கிறோம். நான் அறுவடை செய்யும் நேரத்தை குட் டைம் என்று சொல்கிறோம். மற்றபடி நேரங்களில் எந்த வித்தியாசமும் கிடையாது. சிம்பிளாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். ஸோ அப்போது உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்கிற சனி பகவான் இந்த வருஷம் ஃபுல்லாக வேலை செய்ய போகிறீங்க. இந்த வருஷத்தோட இந்த ஆஃப்டர் this ஜூனுக்கு அப்புறம் இந்த சனி பகவானுடைய அவரோட அவர் உங்களுக்கு தர்ற அனுகிரகத்தை நீங்கள் என்ஜாய் பண்ண போகிறீங்க. ஸோ ப்ரொமோஷன் வரல, அமைதியாக போங்க, அமைதியாக போங்க. மார்னிங் மீட்டிங் நடக்குது. மார்னிங் மீட்டிங் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம கம்பெனி வாசலில் ரெண்டு யானையை கூட்டு வந்து கட்ட முடியுமா பாருங்கள், நீங்கள் போய்ட்டு மத்தியானம் யானை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்னு உங்கள் பாஸ் சொன்னார். சிரிக்காமல் எஸ் சார், ஓகே சார், வாங்கலாம் சார். ஆண் யானையா பெண் யானையா, என்ன கலர் யானை, கருப்பு யானை வேணுமா இல்லை இந்திரன் பயன்படுத்தின ஐராவத யானையை கூட்டிகிட்டு வரணுமா சொல்லுங்கள், இல்லை ஆப்பிரிக்க யானைகளை கூட்டிகிட்டு வரணுமா சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் டஃப் கொடுக்கணும். பாஸே எங்க வைப்பா, நம்ம தான் லூச்சுத்தனமாக கேள்வி கேட்குறான்னா இவன் அதில் ஸ்பெசிஃபிகேஷன் கேட்குறான், இது நம்ம சீரிச்சா பேசிட்டு இருக்கான் போல இருக்கு. நண்பர்களே, என்ன ஆனாலும் சரி பாஸ்ட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்க. இந்த ஜூன் வரைக்கும் நீங்கள் பண்ணுற பர்ஃபார்மன்ஸ் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு ப்ரமோஷனாக வரும். சரியா? ஸோ எனிவே நாளைக்கு காலைல இந்த யானை கதையை அவரும் மறந்துடுவார், நீங்களும் மறந்துடுவீங்க. நிறைய டெய்லி மீட்டிங் அப்படி தான். காயும் இப்படி பண்ணிடலாம், அப்படி ஆ ஓகே ஓகே ஓகே. அடுத்த நாள் காலைல திரும்ப வாங்க காயும் ஷூட்டிங் எடுக்கணும். நேற்று என்னென்னமோ இம்ப்ரூவ்மெண்ட் பிளான்லாம் சொன்னீங்களே, டைம் இல்லைப்பா. அவ்வளோதான், சிம்பிள். ஒரு ஏதோ ஒன்று சொல்கிறாரு, சரின்னு விட்டுருங்க. அவருக்கு ஏதோ ஆதங்கம் போல சொல்கிறாரு. அப்போ நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது இதை மட்டும் அனுசரித்து போங்க. அடுத்ததாக எட்டில் குரு மறைகிறார். எப்போ? ஜூனுக்கு அப்புறம். இங்கே தான் ரியல் சேலஞ்சே இருக்குது. என்ன காரணம்? குருங்கிறவர் யார்? கல்லீரலின் கடவுள். கல்லி குருங்கிறது யார்? லிவர், வயிறு சம்மந்தப்பட்ட லிவர், கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க டயாலிசிஸ் பண்ணணும்னு சொன்னாங்கன்னா தயவு செய்து டயாலிசிஸ் பண்ணியிருக்கேன்.
இப்பயே சொல்கிறேன், வயிற்றுக்கு வந்து ஒரு சிடி ஸ்கேன் எடுக்கணும், அங்கே என்ன கொழு கட்டி இருக்குன்னு பார்க்கணும், கிட்னியில் வந்து இந்த இது மாதிரி இருக்குது, அந்த பிளேடர் வந்து ஃபங்க்ஷன் ஆகலை, பிளேடர்லாம் ஒரே கசடாக இருக்குது, அதெல்லாம் இது மாதிரி அப்படிலாம் சொல்லுவாங்க டாக்டர்ஸ். அதில் சின்ன சின்ன ப்ராப்ளம் நண்பர்களே, யூரின் பிளேடர் சின்ன ப்ராப்ளம் தான், அதை கவனிக்காம விட்டால் உயிர்கொல்லி. லிவர் ஃபேட்டி லிவர் சின்ன ப்ராப்ளம் தான், கவனிக்காம விட்டிங்கன்னா செத்து போயிடுவோம். சி ப்ராப்ளம் என்னென்னு புரிஞ்சுக்கோங்க. எட்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும்போது உயிருக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் தனுசு ராசிக்காரர்கள். அதில் முக்கியமாக தீர்த்தவாரிலாம் இருந்தது. இதெல்லாம் யாருக்கு? பர்கர் பீஸா திங்கிறவனுக்கே இந்த கதி. நம்மெல்லாம் கொஞ்சம் வேறெல்லாம் சாப்பிடுவோம், தண்ணி கூட இன்னொன்று கலந்து குடிப்போம் அப்படின்னா தயவு செஞ்சு இதே தண்ணி கூட இன்னொன்று கலந்து குடிப்போமா? அந்த மாதிரி சில பேர் இப்போல்லாம் ஜென்ரல் வாட்டராகவே குடிக்கிறீங்க. ஸோ அதனால் அதெல்லாம் பண்ணுறதா இருந்தால் தயவுசெய்து மறந்துடுங்க. உங்கள் உயிர் உடல் இதெல்லாம் மறந்துடுங்க, அது உங்களை விட்டு போயிடும். எட்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும்போது இதெல்லாம் உங்களை விட்டு போயிடும். அடுத்ததாக இந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல இருப்பதைப் போலவே சனி பகவான் நான்காம் இடத்துல இருப்பதைப் போலவே அடுத்த பெரிய விஷயமே என்ன அப்படின்னு பார்க்குறோம். இந்த குரு எட்டில் இருந்தாலுமே உங்களுக்கு என்ன, ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். மறைந்திருந்தும் நன்மை செய்பவன் இந்த குரு தான். இப்போது நான் சொன்னேன் பாருங்க, இந்த நான்காம் இடத்துல சனி பகவான் வந்து உங்களை பாஸ் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிங்களே, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. பிஸ்னஸ் நண்பர்களே, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் ஓஹோன்னு வருவீங்க. இந்த நேரத்தில் தான் சைட் பிஸ்னஸ். நண்பர்களே, ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன், என்னை ரொம்ப யோசிக்க வைத்த பதிவு. என்ன என்ன சொன்னது தெரியுமா? உங்களை விட்டு உங்கள் செல்வம் சார் கடந்து சென்றாலும், உங்களை விட்டு நண்பர்கள், சுற்றத்தார், உறவினர்கள், பெற்றோர்களே போனாலும் சரி, நீ கற்ற கலை உனக்கு துணை நிற்கும். இது சொன்னாங்க. இது இது வந்து நெஞ்சில் இங்கே எழுதிக்க வேண்டிய பாடம். நீங்கள் என்ன ஸ்கில்லு கற்றுக்கிட்டீங்களோ அது உங்களுக்கு கடைசி வரைக்கும் கூட வரும். நான் நல்லா சமைப்பேன் சார், இது ஒன்று போதும், இதை வச்சு பொழைச்சிக்கலாம். அந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல குரு பகவான் பார்க்கிறார். ஆர்த்தரப்பனராக மாற போகிறீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நல்ல ஒரு விஷயத்தை கற்றுக்கோங்க, அந்த விஷயத்தை எப்படி செய்கிறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த வருடத்துக்குள்ளே, இந்த ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸாக பண்ணுங்கள் பண்ணுங்கள் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு மட்டும் பாருங்கள், சூப்பராகிடுவீங்க. அப்போ தனுசு ராசிக்காரர்கள் சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.